அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி நம்ம Nandu Varuval தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த Nandu Varuval எப்படி செய்யலைங்கிறத நம்ம பார்க்கலாம். கிராம்பு 5, ஏலக்காய் 2, பட்டை கொஞ்சோன்னு. என்னோடய மெஷர்மெண்ட் ஸ்பூனு, இந்த ஸ்பூனில் தான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ணேன். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் அளவு பெப்பர் எடுத்திருக்கேன். சீரகமானது 1 ஸ்பூன் அளவும், சோம்பு ஆனதும் 1.25 ஸ்பூன் அளவும் எடுத்திருக்கேன். சோம்பு ஏன் நான் வந்து 1/4 ஸ்பூன் அதிகமாக எடுத்திருக்கேன் அப்படின்னா, நண்டில் கவுச்சி வடை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சம் சோம்பு கூட போட்டு நம்ம இதை அரைச்சோம் அப்படின்னா கவுச்சி வடை நம்மளுக்கு தெரியாது. மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் பொற பொறன்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் பார்க்கும்போதே தெரியுது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பொற பொறன்னு கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு நல்லா நைஸாக அரைப்படணும். இந்த மாதிரி கிடைக்குமே. பெரிய வெங்காயம் 1, அந்த வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதை இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அரை தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். அதையும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து 1.25 ஸ்பூன் அளவு நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா வந்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். எப்படி அரைக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு இடையில தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் இடையில கொஞ்சம் இருந்தால் தண்ணி சேர்த்து நிறைய சேர்த்துக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்குமே. கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் 2 ஸ்கூப் அளவு, அதாவது 2 குழிக்கரண்டி அளவு வந்து நார்மல் குக்கிங் ஆயில் பார்த்தீங்களா, அந்த ஆயிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலானது நம்மளுக்கு வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து சூடேறி வரட்டும். ஆயிலானது நம்மளுக்கு சூடேறி வரமே மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்த கையடியே மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் அளவும், அதே மாதிரி மிளகாத்தூளானது 1 டீஸ்பூன் அளவும் நான் இதோடு சேர்க்குறேன். சேர்த்துச்சு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே வந்து நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இப்போ நம்ம போட்டிருக்கோம் பார்த்திங்களா, இந்த மசாலையானது இந்த எண்ணெயிலே வந்து நல்லா அடி பிடிக்காமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை வேக வச்சு அப்படின்னா நம்ம போட்டதை விட இந்த மசால் எல்லாமே நம்மளுக்கு வெந்து அதே மாதிரி மசால் வந்து நல்லா சுண்டி வர ஒரு டிஃப்ரென்ஸு நம்மளுக்கு தெரியும். கலரு அதே மாதிரி நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இந்த மசாலாவை இந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கவே பதம் பாருங்கள். நம்ம போட்டதுக்கு இப்போதைக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இந்த அளவு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா நம்மளுக்கு வெந்து வரவுமே அடுத்து நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நண்டு இருக்குது பார்த்தீங்களா, 1 கிலோ நண்டானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
நண்டு சேர்த்த கையோடையே தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் இதோடு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த உப்பும் மசாலாவும் நண்டில் பிடிக்கிற அளவு ஒன்றோடு ஒன்றா நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் லைட்டாக வந்து நண்டோட கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நண்டோட கலர் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த மசாலாவும் இந்த நண்டில் வந்து நம்மளுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நண்டு நம்மளுக்கு வேகணும் பார்த்தீங்களா, அதுக்காக மிக்சி ஜார் வச்சுருக்கீங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை அலசி நண்டு முழுகிற அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நண்டு வெந்து மசாலையும் நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு மசால் எல்லாமே இந்த நண்டோட ஒன்றோட ஒன்று சேர்ந்து செம்ம சூப்பராகவும் வெந்து அதே மாதிரி மசாலா ஒன்றோட பிடிச்சி செம்ம சூப்பராக வரும். இப்போ நம்ம இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கும் போதே உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்திங்களா இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி மசால் எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டி நம்மளுக்கு செம்ம சூப்பராக வரும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான டேஸ்ட்டான Nandu Varuval ரெடி ஆச்சு. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த Nandu Varuval ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.